Hi friends, welcome back to our channel. So உங்கள் எல்லாருக்குமே நான் என்ன சொல்ல போகிறேன் பார்த்தீங்கன்னா, ஹாப்பி மார்னிங். இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். பார்த்துட்ருக்க உங்களுக்கும் சரி, எனக்கும் சரி, எல்லாருக்குமே ஒரு இனிய நாளாக இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதில் வந்து நான் என்ன சொல்ல போகிறேன் பார்த்தீங்கன்னா, தேரை வந்து ஃபுல்லாக மூடிட்டாங்க. என்ன தேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரதராஜ பெருமாள் கோவிலுடைய தேர் வந்து நம்ம பார்த்துருந்தோம். அது வந்து இப்போது வந்து மூடி வச்சிட்டாங்க. இனிமேல் அதை பார்க்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியாது. அடுத்த வருஷம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். திருவிழா வரும், அப்போ தான் அந்த தேரை வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. திருவிழாவும் நடக்கும், சரிங்களா? இப்போ வந்து ஃபுல்லாக மூடிட்டாங்க. பார்க்காதவங்க வந்து நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள், அந்த தேரை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, அந்த தேர் தான் அது. ஃபுல்லாக கவர் பண்ணிட்டாங்க. லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும்.